இந்த தாலியை சுமக்கிறத தவிர வேற எந்த சுகத்தையும் பொண்டாட்டிங்கிற முறையில என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியாது. என் மேல இவ்வளவு ஆசை வச்சிருக்கிற உங்களுக்கு
நான் உன் மேல ஆசை வைக்கல சாந்தி. ஆசைங்கிறது வெறும் உடம்போட போயிடும். நான் உன் மேல என் உயிரையே வச்சிருக்கேன் சாந்தி. இந்த ஆபரேஷன் உனக்கு ஏதாவது ஆயிட்டா அப்புறம் நானும் உயிர் இல்லாம போயிடுவேன். இப்பவே ரெண்டு பேரும் செத்து போறதை விட இருக்கிற நாள் வரைக்கும் சேர்ந்தே வாழலாம் இல்ல சாந்தி.
ஒரு பொண்டாட்டியால கொடுக்க முடிஞ்ச ரொம்ப பெரிய சந்தோஷத்தையே கொடுக்க முடியாத எனக்காக நீங்க எங்க உங்க வாழ்க்கை கெடுத்துக்கணும்?
சந்தோஷங்கிறது ரெண்டு உடம்பு சேர்றது மட்டும் இல்ல சாந்தி, ரெண்டு மனசு சேர்றது. நீ சொன்ன கதையில வர மானே விட்டு கொடுத்து வாழும்போது மனுஷன் நான் ஏன் விட்டு கொடுத்து வாழ முடியாது சாந்தி?
இல்லைங்க, நான் குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட தத்தெடுத்துக்கலாம். ஆனா நான் பொண்டாட்டியாவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, அதான்.
உன்னால பொண்டாட்டி எதனா இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு அம்மாவா இருக்கலாம் இல்ல, எங்க அம்மா மாதிரி என் மேல அன்பு காட்டுற இன்னொரு ஜீவனா இருக்கலாம் இல்ல.
என்னை பொறுத்தவரை தாயையும் தாரத்தையும் வித்தியாசப்படுத்துவது தாம்பத்திய உறவு மட்டுமே. இவர்களுக்குள் தாம்பத்திய உறவு ஒரு பொருட்டாக இல்லாததால் இவள் தாய்க்கு பின் தாரமல்ல, தாய்க்கு பின் தாயே.